தந்திருக்கிறார். கண்ணியமானவர்களே, ரமலான் மாதம் பரக்கத்தான மாதம், ரஹ்மத் நிறைந்த மாதம், பாவ மன்னிப்பு பெற்று தரக்கூடிய மாதம், நரக விடுதலையை பெற்று தரக்கூடிய மாதம், மலக்குமாருடைய துவாவை பெற்று தரக்கூடிய மாதம், எங்களோட துவாக்கள் கபூலாகக்கூடிய மாதம், நோன்பாளியுடைய வாயிலிருந்து வரக்கூடிய துருவாட அல்லா இடத்துல கஸ்தூரியை விட மனமாக மாறக்கூடிய ஒரு மாதம். ஏராளமான சிறப்புகளை உள்ளடக்கிய ஒரு மாதத்தில் நாங்கள் விட்டிருக்கிறோம். இபாதத், குர்ஆன் திலாவத், அஹ்லாக், தான தர்மம் போன்ற பல விடயங்களை உள்ளடக்கிய ஒரு மாதம் தான் ரமலானுடைய மாதம். இபாதத்திலையும் 100க்கு 100, குர்ஆன் திலாவத்திலையும் 100க்கு 100 வீதம், அஹ்லாக் நல்ல குணங்கள் பண்பாடுகளையும் 100க்கு 100 வீதம் இருக்கணும். அதோடு சம்பந்தப்பட்டதுதான் தான தர்மங்கள். கண்ணியமானவர்களே, ஒரு ஃபர்துக்கு 70 ஃபர்துகளுடைய நன்மை அல்லாஹ் தாரான். சாதாரண விஷயம் இல்லை. ஒரு ஃபர்துக்கு 70 ஃபர்துகளுடைய நன்மை, ஒரு சுன்னத்துக்கு ஃபர்துடைய நன்மை. என்னுடைய உம்மத்துக்கு 5 விஷயங்கள் கிடைச்சிருக்கிறது, ஏனைய உம்மத்துகளுக்கும் யாருக்கும் கிடைக்காத விஷயங்கள் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒன்று, ரமதானுடைய முதல் நாள் அல்லாஹ் ஒரு அருள் பார்வை பார்க்கிறான். ரமதான் ஆரம்பிச்ச முதல் நாள், முதல் அந்த இரவு, அந்த பார்வை யார் யாருக்கு எங்க பட்டுச்சுன்னு அவங்களுக்கு தெரியும். இப்ப நாங்க மஸ்ஜித்ல இருக்கிறோம், இபாதத் செஞ்சுட்டு இருக்கிறோம். எங்களுக்கு அல்லாஹ்வுடைய கிருபையினால ஒரு இபாதத்தில் அல்லாஹ்வுடைய பார்வை பட்டிருக்கிறது. அந்த பார்வை யாருக்கெல்லாம் படுமோ அவங்கள அல்லாஹ் வேதனை செய்ய மாட்டான். அந்த பாக்கெட் அல்லாஹ் எங்களுக்கு நசீபாக்குவானா. ரெண்டாவது விஷயம், அந்த துருவாட கஸ்தூரியை விட வாசம் அல்லாஹ் கிட்ட. மூணாவது விஷயம், நோம்பாளி நோன்பு ஆரம்பிச்சதுல இருந்து நோன்பு திறக்கும் வரைக்கும் அவருடைய துவாக்கள் அல்லாஹ் கபூல் செய்வார். வெள்ளிக்கிழமை கூட துவா கபூல் ஆகிற நேரம் கல்லிலுவா சொன்னா கொஞ்ச நேரம், வெள்ளிக்கிழமை கூட அந்த நேரம் கொஞ்ச நேரம். ஆனா நோம்பாளிக்கு நோன்பு ஆரம்பிச்சு நாங்க 5 மணிக்கு நாங்க நோன்பு ஆரம்பிச்சோம்டா 6:30 மணி வரைக்கும் 13.5 மணித்தியாலங்கள் துவாவுக்குரிய டைம்.
நிமிஷ கணக்கு இல்லை, 13.5 மணித்தியாலம், 13.15 மணித்தியாலம், குறைஞ்சது 13 மணித்தியாலங்கள் துவாவுக்கண்டே அல்லாஹ் எங்களுக்கு தந்த நேரம். ஹலாலான எல்லா தேவைகளையும் அல்லாஹ் கேட்டுக்கொண்டிருக்கிறான், மனசால துவா கேட்டுக்கொண்டிருக்கிறான். நாலாவது விஷயம், சொர்க்கத்துக்கெல்லாம் விசேஷமான கட்டளையிடுறான். உன்னை நல்லா அலங்கரிச்சுக்கொள், தசையனி, நல்லா அலங்கரிச்சுக்கொள். என்னுடைய அடியார்கள் தாகத்தோட பசியோட களைப்போட இருக்கிறாங்க, உனக்குள்ள வந்துதான் ஓய்வெடுக்கணும். அவங்க ரிலாக்ஸா இருக்க வேண்டிய இடமாக ஒன்ன மாத்திக்கொள்ளும். அஞ்சாவது, சில ஹதீஸ்ல இந்த விஷயம் வந்து, இன்னொரு ஹதீஸ்ல வேற விஷயம், அப்ப ஆறு விஷயம் சேரும். ஒன்று, ரமலானுடைய கடைசி நாளும் அல்லாஹ் ஒரு பார்வை பார்க்கலாம். ஆரம்பம் கடைசி ரெண்டு நாளும் விசேஷமான அல்லாஹ்வுடைய அருள் பார்வை. அப்ப அந்த பார்வைகளை எல்லாம் பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு இபாதத்துல படணும், ஏதோ ஒரு நல்ல அமல்ல படணும். வீணான இடங்கள்ல, அல்லாஹ்வுக்கு மாற்றமான இடங்கள்ல, தொழுகையை வீணாக்கக்கூடிய இபாதத்தை பாழாக்கக்கூடிய இடத்துல படக்கூடாது. அந்த பார்வை யாருக்கு படுமோ அவர்களை அல்லாஹ் மன்னிப்பான். இன்னும் சில ஹதீஸ்ல அஞ்சு விஷயத்துல ஒன்று குறைஞ்சு இன்னொன்று வந்திருக்குது. நோம்பாளி நோம்பு ஆரம்பிச்சதுல இருந்து நோம்பு திறக்கும் வரைக்கும் மலக்குமார்கள் அவருக்காக வேண்டி இஸ்திக்ஃபார் செஞ்சு கொண்டே இருக்கிறார். எவ்வளவு பாக்கியம்! மலக்குமார் எல்லாம் டியூட்டியா போட்டுருவான். உங்களுக்கு வேலை நோம்பாளிக்கு இஸ்திக்ஃபார் செய்யறது. கனிமன பெருப்பாக்கியம். எந்த அளவுன்னு சொன்ன ஒரு சஹாபி வந்து கேட்டாங்க, யாரும் சொல்ல நல்ல ஒரு கண்டினியூவா கடைபிடிச்சு வாரத்துக்கு விடாம செய்யறதுக்கு நல்ல ஒரு இபாதத்தை அவனை சொல்லித்தாங்க. அலைக்க பிஸ்ஸௌம் ஃபைன்னஹு லா இத்ல லஹ். நீ நோன்பை கடைபிடிச்சு வா, அதற்கு ஈடா ஒன்றும் இல்லை. குல் அமல் இப்னு ஆதம் லஹு இல்ல ஸௌம். அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம் ஹதீஸ் குத்ஸில ஜல்ல ஜலாலு, ஆதமுடைய மகன் மனிதன் எல்லா அமல்களும் அவனுக்குரியது, நன்மை இது இதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா நோன்பு எனக்குரியது, நான் அஜிசி பிஹி, அதுக்கு தகுந்த கூலியை நான் கொடுப்பேன். நோம்பாளிக்கு என்னதான் பாக்கியம் சொல்லப்பட்டாலும் சர்ப்ரைஸான ஒரு கூலி இருக்குது, அல்லாஹ் தரக்குள்ளதான் விளங்கும். அல்லாஹ் தரப்போக்குள்ளதான் விளங்கும். அது அல்லாஹ் பொருட்படுத்துகிறான், யாருக்கும் சொல்லுங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுக்கு சொல்லுங்க, நபி அவங்க சொல்லுங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபஅன அஜிசி பிஹி, அதுக்கு தகுந்த கூலியை நான் கொடுக்க வேண்டிய டைம்ல கொடுத்துக் கொள்வேன். அந்த சர்ப்ரைஸான ஒரு கூலி எங்களை காத்துக் கொண்டிருக்கிறது. ரையான் என்ற வாசல், அதால யாருக்கும் நுழையில நோம்பாளியை தவிர. கடைசி நோம்பாளி போனார்னா அந்த வாசல் போடப்படும். சொர்க்கத்துக்கு விசேஷமான இங்க நோன்பு மாதிரி நடிச்சவங்க அந்த வாசல்ல நுழைய முடியாம போக்கோலே விலகி கொள்ளே. இங்க சஹாரம் செய்வாங்க, இஃப்தாரம் செய்வாங்க, நடுவுல லஞ்சும் எடுத்துக் கொள்வாங்க. அல்லாஹ் அப்படிப்பட்ட கூட்டத்தில் எங்களை சேர்க்காமல் இருப்பானா.
நோம்புல விளையாட வேணாம். நோம்புல விளையாடுறது இஸ்லாத்துல ஒரு தூண் உடைக்கிற மாதிரி. இஸ்லாத்துல 5 தூண்ல ஒரு தூணை எங்களோட கையா உடைக்கிற மாதிரி, அல்லாஹ்வுடைய அடையாள சின்னத்தை அழிக்க நினைக்கிற மாதிரி. பசி, தாகம், தலை சுத்து, மயக்கம், நோய் நம்பளத்துக்கு அனுமதி இருக்குது. நோம்பு அந்த டைம்ல விடலாம், கலா செய்யலாம். சமூகத்தில் நடிச்சு நோம்பு மாதிரி நடிச்சு நாங்க எங்களை ஏமாத்திக்கொண்டா ஹதீஸ் வருது. ஒரு நோம்பு தக்க காரணம் இல்லாம விட்டவர் ஆயுள் பூரா நோம்பு பிடிச்சாலும் ஈடாகாது. தக்க காரணம் இல்லாம விட்டவர், தக்க காரணத்தோட விட்டவர் கலா செஞ்சா ஈடாகும். அது விளைக்கணும். அதனால கண்டிப்பா நோம்புல கவனம் செலுத்துங்க. இபாதத் இந்த முதலாவது நாளுடைய அமல் கடைசி வரைக்கும் இஸ்திகாமத்தா இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இபாதத், கால் வீங்க தொழுதாங்க, கால் வெடிக்க தொழுதாங்க. தொழுகையில கால் வெடிச்சிச்சு, தொழுகையில சொர்க்கத்தை பார்த்தாங்க. முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட நபி அவங்க சொர்க்கத்து கதவை முதலாவது தட்டக்கூடியவங்க. சொர்க்கத்து கதவை முதலாவது தட்டி சொர்க்கத்தை முதலாவது என்டர் ஆகக்கூடியவங்க. அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இபாதத்து தான் கால் வீங்க கால் வெடிக்க. கண்ணியமான ஒவ்வொரு ரெண்டரை காத்துக்கு மணிகளுக்கு தராவிஹல ஒவ்வொரு ரெண்டரை காத்துக்கு மணியில உனக்கு துவா, விசேஷ துவா இருக்குது. பொதுவாக நாங்கள் ஒரு துவா சேர்ந்து ஒரு எங்களுக்கு தேவையை கேட்டுக்கொள்றது. அதே போல கண்ணியமான உற்சாகமா தொழுகிறது. எப்பயுமே தக்பீர் இமாம் இஹ்ராம் தக்பீர் கட்டில நாங்கள் கட்டிடணும். நபியோ உடனே நினைவு வரும், நபியோ கால் வீங்க வீங்க தொழுதாங்க, கால் வலிக்குது பரவாயில்ல நான் தொழுவேன். அப்ப நபியோ அவங்கள்ட்ட அந்த அந்த ஹவுதுல் கௌசர்ல தண்ணி எடுத்து குடிக்க யார சொல்லலாம், கால் வலிக்க சரி நாங்கள் இபாதத் செஞ்சோம். கால் வெடிக்க தொழுதாங்க, கால் வெடிச்சு தொழுது தொழுது இபாதத்தை கவனம் செலுத்துவோம். மழை தூறுறது போல தொழுகையாளிகளுக்கு ரஹ்மத் தூறுது. ரஹ்மத்துடைய உஷ்ணமான காலமான ரஹ்மத்துடைய தூத்தல்ல தான் தொழுகிறோம். பாக்கியம். குர்ஆன் திலாவத்துல முக்கியத்துவம் கொடுங்க. குர்ஆன் இறங்கிற மாதம் குர்ஆனுடைய சைன சீராக்குங்க. ஓய்வு நேரங்களை குர்ஆனை கொடுங்க. மீடியாக்களை கட்டுப்படுத்துங்க.
Ladies
அல்ல கண்ணியமான சகோதரர்களே, சகோதரி, தாய்மார்களே, குர்ஆன் எங்களோட ஒரு சொத்து, எங்களோட பெருமைக்குரிய சொத்து, அல்லாஹ்வுடைய கலாம். குர்ஆன் ஓத தெரியாம வேற என்ன புக்கை என்ன டிகிரியை என்னத்தை வாசிச்சாலும் அல்லாஹ்வுடைய பார்வையில் நாங்க ஜீரோ. குர்ஆன் மிக முக்கியமாக ரமலான்ல மிக முக்கியமாக ஏனைய காலங்களே குர்ஆனுடைய தொடர்பு. எங்களுடைய சாதனங்களை, போன், மொபைல் இப்படியான சோசியல் மீடியாக்களை தேவையில்லாத விஷயங்களை கொஞ்சம் கட்டுப்படுத்தி தொழுகைக்கு கொடுத்த வேண்டாம், குர்ஆனை கொடுத்த வேண்டாம். இன்னைக்கு எங்களோட சபையில் எத்தனையோ வீதமானவங்க ஹாஃபிஸரா இருப்போம். குர்ஆனை தான் லேசாக்கிக்கிறார். எத்தனை சஹாபாக்கள் 50-60 வயசுல இஸ்லாத்துக்கு வந்து மௌத்தா போகல ஹாஃபிஸா மௌத்தாயினாங்க.
அதுக்கு ஒரு சின்ன சின்ன ஒரு புள்ளோட நிகழ்வை சொல்லி பிரதானமான தலைப்பட தொடங்குகிறேன். அம்ரிபுன் சலிமான்னு சொல்லக்கூடிய சின்ன சஹாபி, இந்த தம்பிமார் மைக்கு 7-8 வயசு, 7-8 வயசு சஹாபி. அவரை கூட்டிட்டு வராங்க. அவர் அப்ப சஹாபியாவே இல்லை, முஸ்லீமாவே இல்லை, முஷ்ரிக்கான புள்ள, 7-8 வயசு கூட்டு வந்து சொல்றாங்க, இது பிற மத சகோதர குடும்பத்துல உள்ள புள்ள, முஷ்ரிக்கான புள்ள. இந்த புள்ளைக்கு எத்தனையோ சூறாக்கள் பாடும், பிற மத சகோதர புள்ளை இப்படி செஞ்சீங்க. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையில சம்பவம் சொல்லி கொண்டீங்க. அப்படியா? இப்பதான் கலிமா சொல்ல வந்தீங்க. 7-8 வயசு, 10 வயசு கீழே முஷ்ரிக்கான புள்ளை, எத்தனையோ ஆயத்து பாடம், எத்தனையோ சூறா பாடம். நான் என்ன சொல்ல வரேன்னா, முஷ்ரிக்கான ஒரு புள்ள குர்ஆன உள்ளத்துல சுமந்து அதுக்கு கிடைச்ச கண்ணியம் அப்படி என்றா, ஒரு முஸ்லிம் சுமந்தா எப்படி கிடைக்கும்? அப்பதான் கலிமா சொல்றாரு. எப்படி பாடமாக்கினீங்க? சஹாபாக்கள் பயணங்கள் போகும்பொழுது, அல்லாஹ் பாதையில போகும்பொழுது அவனோட வீட்டுக்கிட்ட ஓய்வெடுக்கிற இடம் ஒன்று, தண்ணி இருக்கிற இடம், கொஞ்சம் மிருகங்களுக்கு தீனி போடுற இடம், கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிற இடம் ஒன்று. சஹாபாக்கள் பிரயாணத்துல குர்ஆன் ஓதுவாங்க, குர்ஆன் படிப்பாங்க, குர்ஆன் ஓதி கொண்டிருப்பாங்க, குர்ஆன் ஓதி கொடுப்பாங்க. இந்த புள்ள, இந்த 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 சின்ன சிறுவர் அங்கிட்டு சஹாபாக்களோட கிட்ட இருந்து இருந்து அவங்க ஓதுறதை கேட்டு கேட்டு பாடுவாங்க. முஷ்ரிக் கலிமா சொல்லி கொடுத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலம் அல்லாஹ் கொடுத்த அந்தஸ்து என்ன தெரியுமா? அவருடைய மஹல்லாவுடைய மஸ்ஜிதுடைய இமாம் ஆக்கினாங்க. 7-8 வயசு மூத்த சஹாபாக்கள் இல்லையா? 8 வயசுல, 7 வயசு 8 வயசுல தன் இஸ்லாத்துக்கு வந்த உடனே அந்த குர்ஆனுடைய பரக்கத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னோட அவருடைய மஸ்ஜிதுல இமாமாக ஆக்கினாங்க. எந்த அளவு சின்ன பிள்ளைடா, பெண்களும் பின்னால தொழுவாங்க. அப்ப பெண்களும் அப்ப இமாம் தொழுவிக்கும் பொழுது சுஜூதுக்கு போக போகல அவருடைய ட்ரெஸ் கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டு ஆகுறது கூட அவருக்கு தெரியும். அந்த அளவு சின்ன பிள்ளை. பெண்கள் சைட்லயும் சத்தம் வருமா, உங்களோட இமாம்கிட்ட கொஞ்சம் ட்ரெஸ் கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டு ஆகி சரியாயிடும். அந்த அளவு சின்ன பிள்ளை குர்ஆன உள்ளத்துக்கு எடுத்து அல்லாஹ் உயர்த்தினான்.